கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவெளியிலே தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போமாக. கடந்த ரெண்டு வாரங்களாக ஜெபத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஜெபம் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஜெபம் நாம் செய்ய வேண்டும், ஜெபம் என்றால் என்ன, ஜெபம் எப்படி எப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் ஜெபிக்க வேண்டும், அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்க வேண்டும், அதிகாலை ஜெபம் மிக ஆசீர்வாதமானது. இப்படி பலதரப்பட்ட ஜெபங்களை நாம் பார்த்தோம். அறை வீட்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும், கதவை அடைத்து, இருதய கதவுகளை அடைத்து, கண்களை மூடி நாம் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும். இப்படி பல காரியங்களை நாம் ரெண்டு வாரங்களாக நாம் பார்க்கிறோம். இந்த மூணாவது இன்றைக்கும் ஜெபத்தை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கலாம். ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது. அதனாலதான் ஜெபத்துக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஜெபிக்காத ஜெபிக்காம எதை நீங்க பெற்றுக்கொண்டாலும் அது ரொம்ப நாள் நம்ம வாழ்க்கையில நிலைச்சு நிக்காது. ஜெபிக்கா ஜெபிக்காம எந்த காரியம் உங்க கைக்கு வந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஒண்ணுமே ஜெபிக்கல, அது பாட்டுக்கு எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அது அது ஏதோ வேற வேற வழியில நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜெபிச்சு கிடைக்கிறது பாருங்க, அது தேவன் நமக்கு தந்தது, அவர் தருகிறது. சிலர் சொல்லுவாங்க, லக்குல வந்துருச்சு, உனக்கு நல்ல லக்கு இருக்குப்பா அதனால வந்துருச்சுன்னு சொல்றாங்க பாருங்க. அதெல்லாம் சும்மா. லக்க நம்புற ஆள் கிடையாது நாம, அதிர்ஷ்டத்தை நம்புறவங்க கிடையாது நாம. நாம நம்புறது ஜெபத்தை நம்புறோம். ஜெபிக்காம வர்ற எதுவுமே பாவம். நான் சொல்ல, பைபிள் சொல்லுது. ஜெபி ஜெபிக்காமல் கிடைப்பது அனைத்தும் பாவம், ஜெபித்து கிடைப்பது அனைத்தும் தேவனால் வருகிறது. தேவனால் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அந்த ஆசீர்வாதம் காலத்துக்கும் நிற்கும், உடனே மாறிடாது. காலம் நீங்க சாகிற வரைக்கும் அந்த வல்லமை, அந்த ஜெபத்தின் மதிப்பு நமக்கு தெரியும். அதன் மூலமா வருகிற ஆசீர்வாதம் நிலைச்சு நிற்கும். அதனால ஜெபம் ரொம்ப முக்கியமானது. ஜெபிக்க வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். எப்படி ஜெபிப்பது, எப்போ ஜெபம்னா எப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்கணும், ஜெப வாஞ்சை. ஜெப வாஞ்சைன்னு சொல்லும்போது ஆஹ் எப்பொழுதும் ஜெப தன்மை, ஜெபத்தை குறித்ததான ஒரு எண்ணம் நம்ம உள்ளத்துல ஓடிட்டே இருக்கணும்.
அந்த ஜெபத்தை குறிச்சுதான அந்த எண்ணம் தான் நம்மளை பாவம் செய்ய பிசாசு தூண்டினாலும் அதை தடுக்கும் அந்த எண்ணம். ஜெப கான்சியஸ், அதாவது பிரேயர் கான்சியஸ், ஜெப நிலை. இருதயத்துல எப்பொழுதும் ஜெப நிலையிலேயே இருக்கணும். ஜெபம், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு ஜெபிக்கிறவன், நான் ஒரு தேவ பிள்ளை. ஏன்னா அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்க இருக்க ஈஸியா நம்ம பாவம் செய்ய மாட்டோம். ஜெப வாஞ்சை, ஆர்வம். ஜெபிக்க வேண்டுமானால் தேவ சமூகத்துல தனித்து வர வேண்டும். தனிமை ஜெபம், தனிச்சு வர்றது தேவனுக்கு அதிக பிடிக்கும். தனியா நீங்க ஜெபம் பண்றது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி ஒரு கணவன் மனைவி தனியா இருக்கும்போது அதிகமா அவங்க அன்பை பரிமாறிக்கிறாங்களோ, அதிகமா அவங்க மனம் விட்டு பேசுறாங்களோ, அவங்க ஆஹ் சரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்களோ, அதுபோல தேவன் மணவாளனாகிய இயேசுவோடு நீங்கள் தனித்திருந்தால் உங்கள் ஆஹ் தேவனுக்கு உங்க மேல அன்பு இன்னும் அதிகமாகும். உறவு ஸ்ட்ராங்கா இருக்கும், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் தனித்து தேவனோடு வருகிறத அவர் ரொம்ப விரும்புறாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் ஜெபம் தனிச்சு இருக்கணும். தனிமையா அவருடைய பாதத்துல அமர்ந்து, ஆண்டவரே நீர்தான் எனக்கு எல்லாமே, என் வாழ்க்கையே நீங்க தான்னு அவர் பாதத்துல போய் விழுந்துடணும். ஜெபம் என்பது வார்த்தை மட்டும் அல்ல. சும்மா பேசுறோம் அந்த வார்த்தை தான் ஜெபம் இல்ல. ஜெபம் என்பது வாழ்க்கை. ஜெபம் என்பது வார்த்தை அல்ல, உறவு, தேவனோடு உள்ள உறவு. ஜெபம்தான் நம்முடைய விசுவாசத்தின் முதல் படி. உங்களுக்கு விசுவாசம் இருக்கான்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னா, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, அதை வச்சுதான் கண்டுபிடிக்கலாம். ஜெபிக்கிறவன் விசுவாசிக்கிறான். விசுவாசம் இல்லை அப்படின்னா அவன் ஜெபி ஜெபிக்க மாட்டான். அதனாலதான் எபிரேயர்ல சொல்லப்பட்டது, விசுவாசம் இல்லாமல் வருவது அனைத்தும் பாவம். அப்போ ஜெபம் ரொம்ப அவசியம். வாழ்க்கையின் முதல் படியே ஜெபம்தான். சிலருக்கு ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா அவங்க ஜெபத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அவங்க ஜெபத்தை அவங்க நம்ப மாட்டாங்க. நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, வைராக்கியமா அந்நிய பாஷை பேசி ஆ ஊனு அப்படியே ரெண்டு குதி குதிச்சுட்டு வருவாங்க. என்னம்மா ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரா? என்னத்தங்க கேட்டு, ஒன்னும் கிடையாது. இப்படியே நானும் வாழ்க்கை முழுசும் இதற்காக ஜெபம் பண்ணிட்டு தான் கிடக்கேன், ஒன்னும் கடவுள் செஞ்ச மாதிரியும் இல்ல, நான் சும்மா கடமைக்கு நான் ஜெபம் பண்றேன், கடமைக்கு ஜெபம். இவங்க ஜெபத்துல இவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. கர்த்தர் செய்வாரா மாட்டாரா, என ஜெபத்தை கேட்பாரா?
முதல் வாரத்துல நான் சொன்னேன், ஜெபத்துக்கு தேவன் பதில் தருவார். மூணு பதில் தருவார். எஸ், நோ, வெயிட். பதில் தந்துருவாரு. சிலர் இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்துருவாரு. சிலருக்கு வேண்டான்றுவாரு. சிலருக்கு கொஞ்சம் தாமதமா கிடைக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவாரு. அதனால பதில் இல்லாத ஜெபம் உலகத்துல எதுவுமே இல்லை. ஆண்டவரிடத்த எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் வச்சிருக்காரு. ஒண்ணு உனக்கு தேவை இந்தா வச்சுக்கோன்னு கொடுப்பாரு. இல்லையா உங்க ஜெபம் எப்பா வேணாம்ப்பா அது உனக்கு சரி வராதுன்னு சொல்லுவார். இல்லைன்னா இப்ப வேண்டாம் கொஞ்ச நாள் போருன்னு சொல்லுவார். அப்ப ஜெபத்துக்கு பதில் உண்டு. பதில் இல்லாம ஜெபம் இல்லவே இல்லை. பதில் இல்லாத ஜெபம் இல்லவே இல்லை. எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் தருவார். அப்போ உங்க ஜெபத்துல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். உங்களுடைய ஜெபத்தை நீங்க நம்புறீங்களா? கடமைக்கு ஜெபம் பண்ணாதீங்க. ஐயோ ஜெபம் பண்ணலன்னா நம்ம கிறிஸ்தவனே கிடையாது, அதுக்காக ஜெபம் பண்ணாதீங்க. ஜெபம் பண்ணலன்னா ஆண்டவர் கண்ணை குத்திடுவாருன்னு ஜெபம் பண்ணாதீங்க. ஜெபம் தான் என் வாழ்க்கைன்னு ஜெபம் பண்ணுங்க. இல்லப்பா நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணும் போதுதான் என் மணவாளனோடு நான் பேசுறேன், அவருக்கும் எனக்கு இருக்கிற உறவே ஜெபம்தான். இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில வரணும். இன்னைக்கு காலைல நம்ம நாலு நாலு நாலரை மணிக்கெல்லாம் ஜெபம் பண்றோம் அப்படின்னா இது கடமைக்கு அல்ல. ஐயோ இன்னைக்கு ஜெபம் பண்ணாட்டா கூட இருக்கிறவங்க தப்பா நினைச்சிருவாங்க, இந்த சிஸ்டர் அடிக்கடி ஜெபத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, இந்த பிரதர் ஜெபத்துக்கு வர்றதில்ல, இவங்க பின்மாற்றத்துல போயிட்டாங்க போல, சரியில்லையேன்னு அடுத்தவன் சொல்றான்னு நினைச்சு ஜெபத்துக்கு வராதீங்க. என் ஜெபம், நான் ஜெபம் பண்ண போகாட்டா என்னுடைய ஜீவியத்துல ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி கிடையாது, என்னமோ மாதிரி இருக்கு. அந்த உணர்வுக்குள்ள நீங்க வரணும். அதான் உறவு. என்னைக்குமே நம்முடைய உறவுகள் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கணவன் என்னமோ பிரச்சனைகள் இருக்காரு அப்படின்னா மனைவிக்கு ஈஸியா தெரியும், பேச்சுவார்த்தையிலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு மாதிரி இருக்கீங்களே, என்ன எதுவும் பிரச்சனையா, எதுவும் எதுவும் பிரச்சனையா, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சா சொல்லுங்க பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. அதுதான் கணவன் ஏதாவது பிரச்சனையில இருந்தா மனைவிக்கு தெரியும். நம்ம ஏதாவது பிரச்சனையில இருக்கோம்னா ஆண்டவருக்கு தெரியும். நம்ம உறவுல பிரச்சனையா, நம்ம குடும்பத்துல பிரச்சனையா, நம்ம வாழ்க்கையில தனிப்பட்ட காரியத்துல பிரச்சனையா, என்னவா இருந்தாலும் ஆண்டவர் அறிவார். நம்முடைய உறவு சரியா இருக்கணும். ஜெபத்துல நாம உபயோகிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை உங்களுக்கு நான் இந்த காலவேளை சொல்ல விரும்புகிறேன். இந்த ஜெபத்துல இந்த வார்த்தை கண்டிப்பா இருக்கணும். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் திருப்பலாம். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம்.
ஒன்பதாவது வசனத்திலிருந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்ப ஒன்பதாவது வசனத்துல யாக்கோபு சொல்லும்போது, பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனும் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னோடனே என்னுடனே சொல்லி இருக்கிறீரே கர்த்தாவே. இது யாக்கோபுடைய ஜெபம். யாக்கோபு தேவனிடத்துல ஜெபம் பண்றான். யாக்கோபுடைய ஜெபத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த ஜெபத்துக்கு முன்னால இந்த யாக்கோபுக்கு என்ன நடக்கிறது? யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை ஏமாத்தி, தன்னை பெற்ற தகப்பனா இருக்கிற ஈசாக்கை ஏமாற்றி, சொத்துக்கள் சம் அந்த அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் வாங்கி கொண்டு, ஏமாற்றி வாங்கி கொண்டு, தாயுடைய அறிவுறுத்துதலின்படி லாபானிடத்திற்கு வருகிறான். லாபான் யார்? மாமா, ஆபிரகாமுடைய சாரி யாக்கோபுடைய அம்மா, அம்மாவுடைய அண்ணன், தாய் மாமன் லாபான். லாபான் வீட்டுக்கு யாக்கோபு வருகிறான். அவங்க அம்மா தான் சொல்றா, உங்க அண்ணன் கொன்றுவான், நான் சொல்ற வரைக்கும் அங்கேயே போய் இரு, அவன் மாமா வீட்டுல அனுப்பி வைக்கிறான். ஏன்னா ஏமாத்திட்டான். ஆட்டு தோலை போத்தி கொண்டு அம்மா சமைச்ச சாப்பாடை கொண்டு கொடுத்துட்டு நான் வேட்டையாடி சமைச்சேன்னு ஏமாத்தி, தகப்பனை ஏமாத்தி, அண்ணனை ஏமாத்தி, ஆசீர்வாதத்தை திருடி கொண்டு வந்து வந்த மாதிரி வந்துட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மாமனார் இவனை ஏமாத்துறத புரிஞ்சுக்கிட்டான். பத்து முறை என் சம்பளத்தை மாத்துறான். நான் ராகேலுக்காக கஷ்டப்பட்ட ஏழு வருஷம், கடைசியில எங்க மாமா வந்து லேயாள எனக்கு கொடுத்துட்டாரு. இந்த சாப்டர் எல்லாருக்கும் தெரியும். இவன் மாமா வீட்டுக்கு வரும்போது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாமாவுடைய மகா ராகேல் மிக அழகா இருந்தா, ரொம்ப அழகா இருந்தா. எப்படி பாருங்க ஆண்டவர் செய்யறது எப்படின்னு நீங்க தான் பார்க்கணும்.
மாமா உடைய பொண்ணு, அதாவது தாய் மாமா பொண்ணு, முறை பொண்ணு, ரொம்ப அழகா இருந்துச்சு. யாக்கோபுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கட்டினா இவ்வளவுதான்ப்பா கட்டணும், இல்லைன்னா கல்யாணமே வேண்டாம்ன்ற கண்டிஷனுக்கு போயிட்டான். கடைசியில சரின்னு சொல்லி மாமா ரைட்டுப்பா நான் கட்டித்தாரேன்ட்டார். எப்படி யாக்கோபு கண்ணு தெரியாத ஈசாக்க ஏமாத்துறதுக்காக உடம்பு முழுசும் ஆட்டு தோலை போத்திட்டு வந்தானோ, அப்பாவை ஏமாத்தினானோ, அதுபோல லாபான் இருட்டுல கல்யாணம் முடிஞ்ச அன்றைக்கு அவன் இளைய பிள்ளைக்கு பதிலா மூத்த பிள்ளைய மேக்கப் பண்ணி அனுப்பிட்டான். இவன் கண்ணு தெரியாத குருட்டு பையன், அப்பா வயசாகி கண்ணு தெரியல, இவன் நார்மலாவே கண்ணு தெரியாம எந்த மூத்த பொண்ணா இளைய பொண்ணான்னு சொல்லி தெரியாமலே அவன் காரியங்களை செய்யான். காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஆள் மாறாட்டம். டக்குன்னு பாக்குறான், அடா பாவி, இவ என்னமோ கண்ணு என்னைய யார பாக்கான்னு அவ கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும் போல, கண்ணு கூச்ச பார்வை என்னென்னமோ மாதிரி இருக்கு. அவனுக்கு புரியல. நைட்லாம் தெரியல, காலைல தான் தெரியுது யாருன்னு. ஐயோ இது நம்ம நம்ம செலக்ட் பண்ண ஆள் இல்லையே, இது வேற யாரோல வந்திருக்கு, ஐயோ மாமா எனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு மாமாட்ட போயிருக்கான். இவன் செஞ்ச, இவன் ஏமாத்தின, இவன் இவன் செஞ்சு கொடுத்த அல்வாவே திரும்ப வருது யாக்கோபுக்கு. அதனாலதான் சில காரியங்களை நாம ரொம்ப ஞானமா இருக்கணும். என்ன நீங்க அடுத்தவங்களுக்கு செய்றீங்களோ அதான் உங்களுக்கு வரும். யாக்கோபு தன் தகப்பனையும் சகோதரனையும் ஏமாத்தினா, அதுபோல யாக்கோபும் ஏமாற்றப்பட்டான் லாபானிடத்துல. இளைய மகளுக்காக ஏழு வருஷம் கஷ்டப்பட்டான். மாமாட்ட போய் கேட்டான், மாமா இப்படி என்னை எனக்கு துரோகம் செஞ்சிட்டீங்களே, இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு அவன் போய் அழுறான், கெஞ்சுறான். உடனேதான் மாமா சொல்றாரு, அப்பா இப்போ ஒன்னும் கெட்டு போகலப்பா, இளைய பொண்ணுக்காக ஏழு வருஷம் கஷ்டப்பட்ட, உனக்கு இந்த பொண்ணை கொடுத்த, மறுபடியும் ஒரு ஏழு வருஷம் கஷ்டப்படு, உனக்கு ராகேல கல்யாணம் பண்ணி தரேன். அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது, ஒத்துக்கிட்டான், நான் சரின்ட்டான். அதுல சொல்லும் போது சொல்லப்பட்டிருக்கு, ராகேல் மேல அவன் வைத்த அன்பு அதிகமானதுனால ஏழு வருஷம் நேத்து கழிஞ்ச நாளை போல ஓடிச்சான். ரொம்ப ராகேல நேசிச்சிருக்கான். கண்ணை மூடி திறக்கிறக்குள்ள ஏழு வருஷம் ஓடிச்சான். கடைசியில ராகேலையும் கல்யாணம் பண்ணான். இந்த திருமணம் பண்ணி பிள்ளைகளை பெற்றெடுத்து ஒரு சில ஆண்டுகள் போனதுக்கு அப்புறம் மொத்தம் இருபத்தி ஒரு வருஷம், இளையவளுக்காக ஏழு வருஷம், மூத்தவளுக்காக ஏழு வருஷம், சொத்துக்காக ஏழு வருஷம், ஓர் ஏழு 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 பன்னிரண்டு மூவேழு இருபத்தி ஓரு வருஷம் இந்த யாக்கோபு மாமனார் வீட்டுல இருந்திருக்கான். இப்பதான் அவனுக்கு புரியுது. அவங்க மனைவி ரெண்டு ரெண்டு பேரையும் கூப்பிடுறான், எப்பா ராகேல் லேயாள் இங்க வாங்க, உங்க அப்பா ரொம்ப என்னை ஏமாத்துறாரு, அதனால நேத்து ஆண்டவர் என் கூட என்னை அழைத்த கர்த்தர் என் கூட பேசினாரு, இனி இங்க இருக்காத, இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொன்னாரு, நம்ம போலாமான்னு கேட்ட உடனே அவ சொல்றா, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான், நீங்க போனா போலாம், இருக்கன்னா இருக்கலாம், நீங்க என்ன சொன்னாலும் சரி. உடனே அங்க இருந்து கிளம்புறான். கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி தான் யாக்கோபு யோசிக்கிறான், ஆஹா நம்ம அண்ணனை ஏமாத்திட்டுல வந்தோம், இப்ப போனோம்னா அவன் நம்மளை கொன்றுவான், மறக்க மறந்திருக்க மாட்டான், இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இவன் கொஞ்சம் ஆடு மாடுகளெல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்க யாக்கோபு ஏசா என்ன செய்யறான்னு பார்த்து முன்னாடி போய் சமாதானம் பண்ணுங்கன்னு அனுப்புனா, அவங்க அங்கிருந்து வர்றாங்க. அனுப்புனவங்களாம், அப்பா சும்மா கிடையாது, நாங்க போறோம், எதிர்த்து உங்க அண்ணன் ஏசா நானூறு பேரோட உங்களை அடிச்சு கொல்றதுக்கு வர்றான்னு செய்தி வருது. யாக்கோபு பயந்துட்டான். யாக்கோபு பயந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம யாப்போக்கு நதி அண்டையில எல்லாத்தையும் நான் அந்த பக்கம் போக சொல்லிட்டு இவன் மட்டும் தனித்து நிக்கிறான். தனித்து விடப்பட்டவனாய் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டானே அந்த காரியங்கள் எல்லாம் நினைச்சு தேவ சமூகத்துல அவன் ஜெபம் பண்றான். அந்த ஜெபம்தான் இந்த அதிகாரம். யாக்கோபுடைய ஜெபம் தான் இந்த அதிகாரத்தில் நடக்கிறது. அவன் செய்த ஜெபம். தப்பிச்சு போயிடலாம், வீட்டுக்கு போய் சமாதானம் பண்ணிடலாம்னா அவன் வேற நானூறு பேர நானூறு பேரோட வாரான். என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரையும் ஆத்துக்கு இந்த பக்கம் போட்டு சொல்லிட்டு இவன் மட்டும் ஆத்துக்கு மறு மறுக்கரையில அவன் தேவ சமூகத்தில அமர்ந்து ஜெபிக்கிறான். ஜெபம் பண்ணும் போதுதான் அவன் சொல்ற வார்த்தை என்னன்னா, யாக்கோபு ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமா இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னோடனே சொல்லி இருக்கிறீரே கர்த்தாவே சொல்றான் பாருங்க. ஒரு ஜெபத்துல இருக்க வேண்டியது எனக்கு நீர் வாக்கு தந்திருக்கிறீரே ஆண்டவரே, எனக்கு நீர் சொல்லி இருக்கிறீரே, ஏற்கனவே எனக்கு செய்வேன்னு வாக்கு தந்திருக்கிறீரே. எவ்வளவு அவன் கருத்தாய் ஜெபிக்கிறான் பாருங்க. ஏன்னா அவன் கர்த்தரை அதிகம் புரிந்து வைத்திருக்கிறான், தேவனை அதிகம் அறிந்து வைத்திருக்கிறான். ஏன்னா அவர் வாக்குரைத்தால் வாக்கு மாறாதவர். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தையின் ஒரு எழுத்தாயிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாயிலும் ஒளிந்து போகிறது இல்லை என்பதை யாக்கோபு அறிந்திருந்ததுனால, ஆண்டவரே எனக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீரே, எனக்கு இதை செய்வேன் என்று சொன்னீரே, எனக்கு இதை தருவேன் என்று சொன்னீரே, உம்முடைய வாக்கு எங்கே போனது? நீர் வாக்குரைத்ததை மீற மாட்டீர் ஆண்டவரே, எனக்கு சொன்னீரே என்று அவன் கேட்கிறான். இது அதிகாரத்துல ரெண்டு முறை இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை அவன் சொல்றான் பாருங்க. பன்னிரெண்டாவது வசனத்துல, தேவரீரே நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நாம் அவருக்கு நினைப்பூற்ற ஒரு ஜெபமா இருக்கணும். ஜெபம்னா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைங்க. உங்க பிள்ளைகளுக்காக, உங்க கணவனுக்காக, உங்க மனைவிக்காக, உங்களுடைய உங்களுடைய சொத்துக்களுக்காக, உங்களுடைய தகப்பனுக்காக, தாய்க்காக, நீங்க யாருக்காக ஜெபம் பண்ணாலும் நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டியது, எனக்கு நீர் சொன்னீரே, எனக்கு நீர் சொல்லி இருக்கிறீரே, எனக்கு தருவேன்னு வாக்கு தந்தீரே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாத வருஷத்துல ஜனவரி மாதத்துல முதல் தேதியில நான் ஜெபிக்கும் போது என்னை இப்படி இப்படி ஆக்குவேன், இந்த காரியத்தை எனக்கு செய்வேன், வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாவாய், உன் பிள்ளைகளை இப்படி வைப்பேன், உன் கணவனை இப்படி ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகள் படிப்புல இப்படி இருப்பாங்க, எனக்கு நீர் வாக்குத்தத்தம் தந்தீரே. சொன்னதை செய்கிற தேவன் அல்லவா நீர், சொன்னதை செய்கிறீரே, சொன்னதை செய்கிற தேவனே, நீ சொன்னீரே, நீ சொன்னீரே, நீ சொன்னீரே. இந்த வார்த்தையை ஜெபத்திலே நாம் அறிக்கையிட வேண்டும். எனக்கு சொன்னீங்களப்பா, எனக்கு சொல்ல சொன்னதை செய்யுங்கப்பா. அப்ப இவன் சொன்னீரே அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு? ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பாருங்க, பதினைந்தாவது வசனம் சொல்லுது, நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரை உன்னை விட்டு உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்றார். பைபிள் சொல்லுது, நான் நான் உன்னை உனக்கு சொன்ன பத்தியா, அதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்றார். அருமை தேவ பிள்ளைகளே, அவன் கர்த்தர் சொன்ன வார்த்தையை பாருங்க, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பாருங்க. யாக்கோபு ஜெபத்துல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அவனுக்கு அந்த வார்த்தையை தான் அவன் திரும்ப சொல்றான். சொன்னீர்ல, இரு நான் அனாதையை போல ஓடி வந்த பொழுது, அப்பாவை அப்பாட்ட இருந்து அம்மாட்ட இருந்து அண்ணன்ட்ட இருந்து நான் ஓடி வரும்போது எனக்கு நீ சொன்னீங்கல்லப்பா, சொன்னதை செய்தருள்வீராக. நீ சொன்னா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் ஆண்டவரே, நீங்க சொன்னா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு செய்யும் ஆண்டவரே, எனக்கு சொன்னீரே. இந்த காலை ஜெப நேரத்துல உங்களுக்கு தேவன் என்னென்ன சொன்னாரோ அவைகளை செய்து முடிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது சொன்னீரே.
நீரேன்னு சொன்னா போதும், கர்த்தர் உங்களோடு சொன்னதை நிறைவேற்றுவார். எபிரேயர் ப எபிரேயர் பதிமூணு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. அங்கேயும் அங்க பாருங்க, அங்க அங்க பாருங்க எவ்வளவு தெளிவா அங்க சொல்லி இருக்கிறாரே. ஜெபம்னா அவர் சொன்ன வாக்கு வாக்குத்தத்தங்களை, அவருடைய அவர் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறுவதுதான் ஜெபம். நினைவு கூறணும். அவர் சொன்னாரே, சொன்னது அவருக்கே நினைப்பூட்டணும். ஆண்டவரே சொன்னீங்களே, எனக்கு நீங்க சொன்னீங்களே. அப்ப என்ன ஜெபம்? ஜெபம்னா விசுவாசம். விசுவாசம்னா எப்படி? அவர் சொன்னதை நாம திரும்ப நினைப்பூட்டுவதுதான் ஜெபம். கர்த்தர் சொன்னதை அவருக்கே நினைப்பூட்டுங்க. சொன்னீங்களப்பா, செய்வேன்னு சொன்னீங்களே, செய்யுங்க. அப்ப ஜெபத்துல நீங்க ரொம்ப வாஞ்சையோடு இருக்க வேண்டும். ஜெப ஜெப நிலைமை மாறணும், ஜெப எண்ணங்கள் மாறணும். சில நேரத்துல ஆண்டவரை ஜெபத்துக்கு அவரை புரோக்கர் மாதிரி நினைச்சுக்கிறது. அவர் ஒரு புரோக்கர் மாதிரி சிலர் கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா அவர்கிட்ட டைரக்டா பேச தெரியாது. யார்கிட்டயாவது சொல்லி யாராவது அவங்களுக்கு உதவி செய்யணும். சிலரு சூசையப்பர், அருளப்பர், சின்னப்பர், மரியாள், எனக்காக எங்க அம்மா, எங்க எங்க அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுங்கம்மா. இவர் ஜெபம் பண்ண மாட்டாரு, அம்மாட்ட சொல்லுவாரு. எங்க அப்பா எனக்காக ஜெபம் பண்ணுவார், சித்தப்பா ஜெபம் பண்ணுவார், பாஸ்டர் பாஸ்டர் ஜெபம் பண்ணுவார். யாரோ ஒருத்தர் துணைக்கு கூப்பிடுறது, அதுக்கு பேரு புரோக்கர் வேலை செய்யறது. ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்துல நானே உன்னோடு கூட இருப்பேன், உன்னை கனம் பண்ணுவேன். நீ என்னட்ட டைரக்டா என்கிட்ட பேசுன்றாரு. நீ யார்ட்டையும் சொல்லி என்கிட்ட வராத. அவங்ககிட்ட சொன்ன, இவங்ககிட்ட சொன்ன. அவர் சொல்றாரு, நானே உனக்காக ஜெபம் பண்றேன்ல, பரிதபிக்கிறேன் உன்னை குறிச்சு. அப்ப ஜெபம் என்பது யாரோ ஒருவர் மூலமாய் வருகிற வருகிறது ஜெபம் அல்ல. நீங்களே தேவ சமூகத்துல தனித்து நிற்கிறது தான் ஜெபம். ஜெபத்துல ஆர்வமா இருங்க. பைபிள் சொல்லுது, ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நான் அவர் நமக்கு செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர் நமக்கு செவி கொடுப்பார். பிரச்சனைகள் வரும்போது நம்ம ரொம்ப அழகாகத்தான் மாறுவோம். பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. ஒரு பிரச்சனை வந்தோடனே ஐயோ பிரச்சனை அப்படின்னு பயப்படாதீங்க. ஒரு பெரிய மரம் இருக்கு, காத்து அடிக்கும் போது அந்த மரம் ஆடும்.
பயங்கரமா ஆடும். நீங்க எல்லாம் நினைப்பீங்க, ஐயோ காத்தடிக்கிறது, இந்த மரம் உடைஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கிறீங்க. மரம் சந்தோஷப்படும். ஏன்னா காத்து அடிக்க அடிக்கத்தான் மரம் வேர் ஆழமா போகும். அசைஞ்சு கொடுத்து அசைஞ்சு கொடுத்து வேர் இன்னும் ஆழமா போகும். அப்ப நீங்க பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க உங்க வேர் ஆழமா தான் போகும். உங்களுடைய வாழ்க்கை அழகாகத்தான் மாறும் என்பதை மறந்துடாதீங்க. அப்ப தேவ சித்தத்தின்படி நீங்க ஜெபம் பண்றதுல நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை ரொம்ப முக்கியம். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. யாக்கோப கொலை செய்யறதுக்கு, யாக்கோப கொன்னு போடுறதுக்கு ஏசா நானூறு பேரோட வாரான். ஆனா வந்தவன் என்ன செஞ்சான்னு பைபிள்ல போட்டிருக்கு. வந்தவன் ஏசாவை கட் யாக்கோப கட்டி பிடிச்சி அவனுக்கு முத்தம் கொடுத்து, என்னப்பா இவ்வளவு நாள் எங்க போன அப்படின்னு அவன் விசாரிக்கிறான். முப்பத்தி மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்களேன். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவனை என்ன செஞ்சான், கட்டி கொண்டு கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்து இருவரும் அழுதார்கள். இந்த வார்த்தையை நீங்க யோ நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எப்படி அழுதிருப்பாங்கன்னு பாருங்க. கொல்ல வந்தவன் கட்டி அணைக்கிறான், கொல்ல வந்தவன் அழுறான். அப்ப என்ன மாற்றம்? என்ன மாற்றம்னா யாக்கோபுடைய ஜெபந்தான் மாற்றம். யாக்கோபுடைய ஜெபத்தாலதான் மாற்றமே வந்துச்சு. யாக்கோபு ஜெபம் பண்ணா, என்ன ஜெபம் பண்ணா? எனக்கு சொன்னீரே ஆண்டவரே, எனக்கு செய்வேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, எனக்கு தருவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, எங்கப்பா உங்க வாக்குத்தத்தம் எங்கப்பா போச்சு? எனக்கு சொன்னதை செய்யுங்க ஆண்டவரே, சொன்னீரே, எனக்கு சொல் செய்வேன்னு சொன்னீரே, தருவேன்னு சொன்னீரே, இந்த காரியத்தை உனக்கு தருவேன்னு சொன்னீங்களப்பா, சொன்னீரே சொன்னீரே. கால வேளையில உங்களுடைய வாய் அறிக்கை இடட்டும், ஆண்டவரே என் பிள்ளை நல்லா படிக்கும்னு சொன்னீரே ஆண்டவரே, நல்ல மார்க் எடுக்கும்னு சொன்னீரே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, உனக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னீரே, நீ படிப்புல நல்ல மார்க் எடுப்பேன்னு சொன்னீரே, உன் பிள்ளைகளெல்லாம் கர்த்தருக்குள்ள எனக்குள்ள வளர்ந்திருக்கும்னு சொன்னீரே, உன் பிள்ளைகள் ஒருபோது நான் கைவிடுவதில்லைன்னு சொன்னீரே. சொன்னதை செய்வீராக, சொன்னதை நிறைவேற்றுவீராக, சொன்னதை செய்து முடிப்பீராக. ஆண்டவற்றை நீங்க அதிகமா ஜெபம் பண்ணுங்க. இவன் தனித்து தேவ சமூகத்துல நின்னதுனால அவனுடைய ஜீவியத்துல வந்த ஆசீர்வாதத்தை பாருங்க. கொல்ல வந்த யாக்கோபு ஓடி வந்து கழுத்தை கட்டி பிடிச்சு அழுறான். அஹ் தம்பி என்னப்பா இப்படி ஆயிப்போச்சே, கழுத்தை கட்டி முத்தம் விட்டு அழுறான். இருவரும் அழுதார்கள், ரெண்டு பேரும். அப்பதான் புரியுது அன்பு, அப்பதான் புரியுது ஆசீர்வாதம் என்னன்னு, அப்பதான் புரியுது உறவு என்னன்னு. உங்கள் உறவு எப்படி இருக்கிறது? ஆண்டவரை கழுத்தை கட்டி அழுது ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். தேவனை ஜெபத்துல விட்டுறாதீங்க, அவரை புடிச்சுக்கோங்க, அவரை நோக்கி பாக்குறதுல குறைவு பற்றாதீங்க. அவரை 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 உண்மையா நேசிச்சு அவரை இன்னும் ஆர்வமா நம்ம தேடும் போது கர்த்தர் அதன் தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திக்கிறார். உங்க ஜெபத்திற்கு அவர் பதில் தருகிறார். நீங்க செய்ய வேண்டியது, உங்க ஜெபத்துல இருக்க வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு சொன்னீரே என்று சொல்லுங்கள். இந்த வார்த்தையை ஒருபோதும் நீங்க விட்டுறாதீங்க. எனக்கு சொன்னீங்களே ஆண்டவரே, எனக்கு சொன்னீங்களே, சொன்னதை செய்யுங்கப்பா, எனக்கு சொன்னதை செய்யுங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் அதை கேட்டு பதில் தர வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, எங்க ஜெபத்துல இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு வார்த்தை, எனக்கு நீர் சொன்னீரே ஆண்டவரே, நான் தருவேன் என்று சொன்னீரே. யாக்கோபு அந்த ஜெபத்துல ரெண்டு முறை இந்த வார்த்தையை அறிக்கையிடுறான். அதுபோல உங்க ஜீவியத்துல ஜெபத்துல நீங்க அறிக்கையிடுங்க. சொன்னீங்களே ஆண்டவரே செய்யுங்கப்பா, சொன்னீங்களே எனக்கு செய்யுங்க, தருவேன்னு சொன்னீங்களே தாங்க ஆண்டவரே, உனக்கு நான் இதை செய்வேன்னு சொன்னீங்களே செய்யுங்கப்பா, நான் காத்திருக்கிறேன், எனக்கு நீ சொன்னதை செய்வீராக. ஏன்னா அவர் ஒருபோதும் வாக்கு மாறாதவர். இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு நாளைக்கு ஒண்ணு செய்ய மாட்டார். இன்னைக்கு ஒரு வார்த்தை உனக்கு தருவேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இல்ல தெரியாம சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கோ, நான் அதை செய்ய மாட்டேன் வேற செய்யறேன்னு சொல்ல மாட்டார். அவர் சொன்னா சொன்னதுதான், சொன்னதை செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நல்ல காலவெளியில் உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெப நேரங்கள் அதிகமாகட்டும். ஒரு மணி நேரம் ஜெபிக்கிற நாங்கள் இன்னும் ஒரு மணி நேரம் வெகு நேரம் ஜெபிக்க ஜெபாவிய தாங்க. ஏன்னா ஜெபத்துல நாங்க கேட்கறதெல்லாம் நீங்க தருகிறீங்க, வாக்கு தருகிறீங்க. அந்த வார்த்தையை பிடிச்சி, வாக்கு தத்தத்தை பிடிச்சி உங்களை நினைப்பூட்டி ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபைதான். பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.